EVKS Elangovan மறைவுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஒரு வார காலம் துக்கம் அனுசரிப்பதாக அறிவித்துள்ள நிலையில் அக்கட்சியின் பொன்னேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் பொது நிகழ்ச்சியில் பங்கேற்றது தொண்டர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட காட்டூர் கிராமத்தில் NCTTPP நிறுவனத்தின் எனப்படும் சமுதாய வளர்ச்சி நிதியிலிருந்து 1 கோடி ரூபாய் மதிப்பிற்கு கலைஞர் நூற்றாண்டு நினைவு கட்டிடமும் 1,03,20,000 ரூபாய் மதிப்பீட்டில் சமுதாய கூடமும் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா பொன்னேரி தொகுதி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. விழாவிற்கு தலைமையேற்று நடத்திய பெருந்தலைவரான ரவி தலைமையில் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் புதிய கட்டிடங்களின் கட்டுமான பணிக்கான அடிக்கல் நாட்டினார். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் சிறப்புரையாற்றினார். அப்போது திமுகவைச் சேர்ந்த ஒன்றிய குழு பெருந்தலைவர் ரவி, ஊராட்சி மன்ற தலைவர் KC Selvaraman ஆகியோர் உடனிருந்தனர். தந்தை பெரியாரின் பேரனும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான EVKS Elangovan மறைவையொட்டி அகில இந்திய காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி உள்ளிட்ட அக்கட்சியின் தேசிய மாநில தலைவர்கள், பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆகியோர் இரங்கல் செய்தி வெளியிட்டுள்ளனர். மேலும் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் நேரடியாக சென்று EVKS Elangovan உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இதேபோன்று அதிமுக, பாமக, கம்யூனிஸ்டுகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சியைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களும் நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்தினர். இதன் காரணமாக தொண்டர்களும் கட்சியின் மூத்த தலைவர்களும் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அதன் முன்னாள் தலைவர் EVKS Elangovan மறைவுக்கு ஒரு வார காலம் துக்கம் அனுசரிப்பதாக அறிவித்துள்ளது. கட்சியின் நிலைப்பாட்டிற்கு எதிராக துயரமான நேரத்தில் பொன்னேரி தொகுதி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் அரசு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு புதிய கட்டிட கட்டுமான பணிக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்ட நிகழ்வு காங்கிரஸ் தொண்டர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதோடு சர்ச்சைக்குரிய விவாத பொருளாக மாறியுள்ளது.
சகோதரர் செல்வராமன் அவர்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் தான் ஊருக்கு என்ன வேணுன்றத கடுமையாக பேசி சண்டை போட்டு அடம் பிடித்து வாங்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற ஒரு மாபெரும் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீண்டும் ஒரு முறை விழா குழுவின் சார்பாக வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றோம். அவரை.